ஓம் சாந்தி. ஜெகதம்பா மாதேஸ்வரி அவர்களின் சிறப்பு தன்மைகளை நாம் இப்பொழுது அனுபவம் செய்வோம். நாம் அனைவரும் மம்மாவினுடைய சிறப்பு குணங்களின் மீது தியானம் செய்வோம். நான் ஒரு ஆத்மா, ஜோதி ஸ்வரூபமான, பிரகாச ஸ்வரூபமான, சைத்தன்யமான, தூய்மையான ஆத்மா. நான் தூய்மையான அன்னப்பறவையாக இருக்கின்றேன். நான் ஆத்மா ஆதிதேவன் பிரஜாபிதா பிரம்ம பாபா மற்றும் ஆதிதேவி ஜெகதம்பா சரஸ்வதியின் அன்பான குழந்தையாக அனுபவம் செய்கின்றேன். மம்மா பாபாவின் அன்பு மடியில் நான் வளரக்கூடிய சங்கமிக விசேஷமான பிராமண ஆத்மா. நான் ஆத்மா பிராமண நிலையிலிருந்து ஃபரிஸ்தாவாக, தேவதையாக, வைஷ்ணவ குலத்தில் செல்லக்கூடிய புனிதமான ஆத்மா நான். நான் ஆத்மா, நிர்விகாரியான ஆத்மா. நான் அஷரீரியான ஜோதி ஸ்வரூபமான ஆத்மா. நான் தேகம், தேக சம்பந்தங்களின் மோகத்தை வென்ற ஆத்மா. நான் ஈஸ்வரிய ஞான வேள்வியில் பிறப்பெடுத்த தூய்மையான ஆத்மா. நான் இரண்டு புருவங்களுக்கும் மத்தியில் மூளையின் நடு பகுதியில் பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய அதிர்ஷ்ட நட்சத்திரம் நான். நான் அதிர்ஷ்டசாலியான ஆத்மா.
நான் ஈஸ்வரிய பொக்கிஷங்களால் நிரம்ப பெற்ற ஆத்மா. நான் ஆத்மா ஞான ரத்தனங்களை புத்தி என்ற பைகளில் நிரப்பிக்கொண்ட சம்பன்ன சம்பூர்ண ஆத்மா. நான் ஜெகதம்பாவின் அன்பான குழந்தை. நான் எனது வாழ்க்கையின் முன்மாதிரியாக ஜெகதம்பா திகழ்கிறார்கள். தாய் தந்தையின் காலடிகளை பின்பற்றி அவர்களுக்கு சமமாக என்னையும் நான் சிரேஷ்டாத்மாவாக அனுபவம் செய்கின்றேன். நான் ஆத்மா மனம் புத்தியின் சக்தியின் மூலமாக சாக்கார உலகத்திலிருந்து பஞ்ச தத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இயற்கையின் ஆக்கர்ஷனிலிருந்து விடுபட்டு சூக்ஷம வத்தனத்திற்கு பறந்து செல்கின்றேன். நான் ஆத்மா சிறிது சிறிதாக மானசீகமாக மேல் நோக்கி பயணம் செய்கின்றேன். சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களையெல்லாம் கடந்து பறந்து செல்கின்றேன். நான் ஆத்மா நிசப்தமான உலகமாகிய வெண்மை நிறைந்த பிரகாசமே பிரகாசமான சூக்ஷம உலகத்திற்குள் பிரவேசிக்கின்றேன். நான் ஆத்மா சூக்ஷம வதனத்தில் ஃபரிஸ்தா ரூபத்தில் எனது உயிருக்கு உயிரான பிரம்ம பாபா காட்சி தருகிறார்.
மேலும் ஜெகத்தம்பா சரஸ்வதி அவர்களும் ஃபரிஸ்தா ரூபத்தில் அன்புடன் காட்சி தருகிறார்கள். ஆஹா, நான் சௌபாகியசாலி ஆத்மா. எல்லையற்ற நாடகத்தின் படைப்பாளராகிய பரமாத்மா ஞான விழிப்புணர்ச்சி கொடுத்து என்னை ஆன்மீக பாலனை கொடுத்து இப்பொழுது ஜெகத்தம்பா சரஸ்வதி அவர்களின் கொடை நிழலில் இருக்கின்றேன். நான் பாக்யசாலி ஆத்மா. மாதேஸ்வரி அவர்களின் கம்பீரமான தோற்றம் எனக்குள் சிவசக்தி என்ற அனுபவத்தை கொடுக்கின்றது. மம்மா, நீங்கள்தான் எனக்கு ஞான பாலனை கொடுக்கக்கூடிய ஞானத்தாய். ஞான வீணையை மீட்டி என்னை நீங்கள் மகிழ்விக்கின்றீர்கள். ஆத்மாவாகிய நான் தாயின் அன்பு மலையில், ஞான மலையில் நனைந்து கொண்டே இருக்கின்றேன். அம்மா, உங்களுடைய அன்பானது என்னை திவ்யமான ஆத்மாவாக மாற்றிவிட்டது. நான் ஆத்மா, தெய்வீகமான ஆத்மா என்பதை அனுபவம் செய்கின்றேன். நான் ஜெகதம்பாவின் திருஷ்டியின் மூலமாக ஈஸ்வரிய சக்திகளை எனக்குள், அளப்பரிய சக்திகளை எனக்குள் நிரப்பிக்கொண்டே இருக்கின்றேன். மம்மா, நானும் உங்களைப் போல் தாமரை மலர் போன்ற வாழ்க்கை அமைத்து கொண்டு நானும் உங்களைப் போல் சக்தியின் அவதாரமாக அனுபவம் செய்கின்றேன். நீங்கள் எனக்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் விழிப்புணர்ச்சியும் கொடுத்து கொண்டே இருக்கின்றீர்கள். தாயே, உங்களுடைய மதுரமான ஞான வீணையால் நான் என்னை மறந்து பாபாவின் அன்பில் மூழ்குகின்றேன். அம்மா, நீங்கள் கருணையின் தேவியாக, சீதலா தேவியாக காட்சி தருகிறீர்கள். உங்களுடைய பார்வையில் எல்லையற்ற கருணை என்பது அனுபவம் செய்கின்றேன். மம்மா, நீங்கள் என்னை சீத்தலமான ஆத்மாவாக ஆக்கிவிட்டீர்கள். நான் குளிர்ந்த மனநிலையை அனுபவம் செய்கின்றேன். மம்மாவின் பார்வையிலிருந்து வெளிப்படக்கூடிய தூய கிரணங்கள் என்னை குளிர்ச்சியாக ஆக்குகின்றது. அம்மா, நீங்கள் சர்வசிரேஷ்டமான தூய உலகத்தை படைக்கும் ஆற்றல் நிறைந்தவர்கள், ஞானம் நிறைந்தவர்கள் உங்களைத்தான் கல்வியின் தேவியாக பக்தர்கள் பூஜிக்கின்றார்கள். நான் தங்களிடமிருந்து சத்திய ஞான கல்வியை பெற்று சத்திய உலகம் செல்வதற்காக தயாராக ஆகிக் கொண்டே இருக்கின்றேன். மம்மா, எல்லையற்ற ஞான ரத்தனங்களால் நீங்கள் என்னை அலங்கரித்து அலங்காரமான ஆத்மாவாக என்னை அலங்கரித்து மகிழ்ச்சி அடைகிறீர்கள். ஆஹா, நான் அலங்காரமான ஆத்மா, நான் மகிழ்ச்சி நிறைந்த ஆத்மா, நான் அன்பான ஆத்மா, நான் சுகஸ்வரூபமான ஆத்மா. இனிமையான மம்மா, சிவசக்தியின் சேனைக்கு தலைமை வகித்து நீங்கள் அனைவருக்கும் சத்திய பாதையை காட்டுகின்றீர்கள். நான் ஆத்மா, நீங்கள் காட்டும் சத்திய பாதையில் நடந்து உயர்ந்த இலக்கினை அடைவேன். நான் தாயின் மடியில் என்னை பாதுகாப்பாக அனுபவம் செய்கின்றேன். இனிமேலும் இனிமையான ஜெகத்தம்பா என்னை அன்புடன் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். நான் ஆத்மா, கோடான கோடி பாக்கியசாலி ஆத்மா.
எல்லையற்ற உலக நாடகத்தில் மாதேஸ்வரி ஜெகதம்பாவுடன் இணைந்து என்னுடைய நாடக பாத்திரம் அமைந்துள்ளது. ஆகவே நான் உள்ளபூர்வமாக கோடான கோடி நன்றியை செலுத்துகின்றேன். ஷிவ் பாபா, பிரம்ம பாபா இருவருக்கும் நான் நன்றி செலுத்துகின்றேன். நான் தாய் தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்த ஆத்மா. நான் விஷ்ணு வம்சத்தை சேர்ந்த வைஷ்ணவ குல ஆத்மா. நான் தெய்வீக சாம்ராஜ்யத்தின் அதிகாரி ஆத்மா. மம்மா, உங்களுடைய துணையால் நானும் உயர்ந்த ஆத்மாவாக மாறிவிட்டேன். இந்த உலக நாடகத்தில் ஒவ்வொரு பிறவியிலும் நான் உங்களுடன் இணைந்தே நடிப்பேன் மம்மா. நான் ஆத்மா ஜெகதம்பா சரஸ்வதியைப் போலவே இந்த மகாஞான ருத்ர வேள்வியில் என்னை முழுமையாக அர்ப்பணித்து விட்டேன். நான் யக்ஞ வேள்வியில் மனம் உடல் பொருளை ஸ்வாகா செய்துவிட்டேன். நான் ஆத்மா, அசரீரியான ஆத்மா. மம்மாவின் ஒளி கிரணங்கள் என் மீது பட்டுக்கொண்டே இருக்கின்றது. இனிமையான மம்மா, அன்பான மம்மா, மதுரமான மகா வாக்கியத்தால் என்னையும் மதுர ஆத்மாவாக மாற்றிவிட்டீர்கள் தாயே.
உங்களுடைய உயர்வான எண்ணங்களால் எனக்கு பாலனை கொடுக்கின்றீர்கள். நான் ஆத்மா தாயின் பாலனையில் பாதுகாப்பாக அனுபவம் செய்கின்றேன். நான் ஜோதி ஸ்வரூபமான ஆத்மா, ஃபரிஸ்தா ஸ்வரூபமான ஆத்மா, பிரகாஷ ஸ்வரூபமான ஆத்மா. மம்மாவிடமிருந்து அளவற்ற பொக்கிஷங்களை எனக்குள் நான் நிரப்பிக்கொண்டே இருக்கின்றேன். நான் ஆத்மா. இப்பொழுது மீண்டும் தாய் தந்தையிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டு சாக்கார உலகத்திற்கு செல்கிறேன். நான் சூக்ஷம ஃபரிஸ்தா, சூக்ஷம உலகத்திலிருந்து பூமியை நோக்கி கீழே இறங்குகின்றேன். நான் ஃபரிஸ்தா என்னுடைய சாக்கார உடலில் பிரவேசம் செய்கிறேன். இரண்டு புருவங்களுக்கும் மத்தியில் நிவாசம் செய்கிறேன். நான் ஆத்மா. இப்பொழுது தாய் தந்தையிடம் இருந்து பெற்ற ஆன்மீக கிரணங்களை உடல் முழுவதும் பரப்பி உடலையும் சுத்தம் செய்கிறேன். நான் சுத்தமான ஆத்மா. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.